வணக்கம். பழனி விநாயகா ஜோதிட நிலையம் MP Aranganathan. Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டுட்டு வர்றோம். ஜோதிட பதிவுகளை நிறைய செஞ்சுட்டு வர்றோம். உண்மையை உறக்க சொல்லிக் கொண்டு வருகிறோம். யதார்த்தத்தை சொல்லிக்கொண்டு வருகிறோம். அனுபவத்தை சொல்லிக்கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று காதல் பற்றி, காதலிப்பவர்கள் யார் என்பதை பற்றி, காதல் கைகூடி வருமா என்பதை பற்றி, காதலர்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலும் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவு. காதல் என்றாலே இளமை, 50லும் ஆசை வரும் அப்படிம்பாங்க. மீச நரைச்சாலும் ஆசை நரைக்காதும்பாங்க. இவர்களெல்லாம் யார் பார்ப்போமா? ஆண் பெண் எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, கடகலக்னம் கடகராசி, கும்பலக்னம் கும்பராசி, இது இரண்டும் காதல் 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 கைகூடும் ராசிகள், லக்னங்கள். அப்போ கடகராசி கடகலக்னம், கும்பராசி கும்பலக்னம். இப்போ நம்ம பொதுவாக சொல்லுவோம், கடகம் கும்பம் காதல் செய்யும் அப்படிம்போம். அப்போ காதல் செய்வதில் முதல் ரகம் கடகலக்னம் கடகராசி, கும்பலக்னம் கும்பராசி. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 100க்கு 99% பொருந்தும். செக் பண்ணி பாருங்க. இந்த கடகராசி கடகலக்னத்திற்கு குரு பார்வை இருந்தாலும் சுக்கிரன் பார்வை இருந்தாலும் கண்டிப்பாக காதல் கைகூடி வரும் உறுதியாக. அது கடகத்தில் சுக்கிரன் இருந்தாலும் கும்பத்தில் சுக்கிரன் இருந்தாலும் காதல் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். இது ஒன்றாவது ரகம். ரெண்டாவது ரகம், இப்போ ராசியில் 4 வகை ராசிகள் இருக்குது. தர்மம், கர்மம், காமம், மோட்சம் அப்படிம்போம். அப்போ இந்த தர்மம், கர்மம், காமம், மோட்சம் அப்படிங்கிற ராசிகளை வந்து காமராசிகள் என்று சொல்லப்படக்கூடிய ராசிகள் வந்து மிதுனம், துலாம், கும்பம், திரிகோண ராசிகள். அப்போ மிதுனத்துக்கு அஞ்சாவது ராசி துலாம், துலாத்துக்கு அஞ்சாவது ராசி கும்பம். அப்போ மிதுன ராசியும் மிதுன லக்னம், துலாம் ராசியும் துலாம் லக்னம், கும்ப ராசியும் கும்ப லக்னம். காதல் செய்வதில் வல்லவர்கள், காதல் அவர்களுக்கும் கைகூடி வரும். இதில் எப்படி அமைப்புனா, இப்போ லக்னத்திற்கு 5 9 சுக்கிரன் இருந்தாலும், இப்போ மீன லக்னம் வச்சுக்குவோம், 5ல் துலாத்தில் அல்லது 9ல் கும்பத்தில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக காதல் வரும். சரி, துலாம் லக்னம் வச்சுக்குவோம். துலாம் லக்னம் 5ஆம் இடம் கும்பத்தில் சுக்கிரன் இருந்தாலும் அல்லது மிதுனத்தில் சுக்கிரன் இருந்தாலும் அவங்களுக்கு காதல் வரும் உறுதியாக. சரி, கும்ப லக்னம் வச்சுக்குவோம். கும்பத்துக்கு 5ஆம் இடம் மிதுனம், 9ஆம் இடம் துலாம், அங்கே சுக்கிரன் இருந்தாலும் காதல் வரும். நீங்கள் யாராச்சும் ஒன்று பாருங்கள், சுக்கிரன் திரிகோணத்தில் வரும் அல்லது ஆட்சி பெற்றிருக்கும். சுக்கிரன் தான் காதல் காரகன், சுக்கிரன் தான் காதலை கைகூடி வைப்பவன், சுக்கிரன் தான் சுகத்துக்கு அதிபதி, சுக்கிரன் தான் சுகத்தை தருபவர். அப்போ காதலிக்கணும் ஆண் பெண் யாராக இருந்தாலும். குறிப்பாக இப்படி வச்சுக்கோ லைனா, மிதுன லக்னம் மிதுன ராசி, கடக லக்னம் கடக ராசி, துலாம் லக்னம் துலாம் ராசி, கும்ப லக்னம் கும்ப ராசி. இவர்களுக்கு காதல் கை கூடி வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். பெரும்பாலும் காதலியோ காதலனோ இந்த ராசி லக்னத்தில் ஏதோ ஒரு நிச்சயம் இருப்பாங்க. டெஸ்ட் பண்ணுங்க. இது இரண்டாவது ரகம். அடுத்து மூன்றாவது ரகம் காதல் இருக்கு. எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, சுக்கிரன் சந்திரன் சேர்க்கப்பட்டிருந்தாலும், குரு சுக்கிரன் சேர்க்கப்பட்டிருந்தாலும், சனி செவ்வாய் சேர்க்கப்பட்டிருந்தாலும், சனி சந்திரன் சேர்க்கப்பட்டிருந்தாலும் காதல் வரும். டெஸ்ட் பண்ணுங்க. ஒன்று அந்த அமைப்பில் இருக்கும், இல்லை இந்த அமைப்பில் இருக்கும். இந்த மூணு அமைப்பில் தான் காதல் கைகூடும். லக்னத்திற்கு 5ல் குரு இருந்தாலும் 9ல் குரு இருந்தாலும் காதல் வரும். லக்கணத்துக்கு 5ல் சுக்கிரன் இருந்தாலும் 9ல் சுக்கிரன் இருந்தாலும் காதல் வரும். வந்தே தீரும். அவங்க வாழ்நாளில் காதலை சந்திக்காமல் போக முடியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 15லும் காதல் வரும், 50லும் காதல் வரும். இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு தான். அப்போ இந்த மூன்று அமைப்பு உள்ளவங்களுக்கு காதல் கைகூடும், காதல் வரும். காதல் கைகூடாமல் போகிறதுக்கு காரணம் பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள், தெய்வ பக்தி, குலதெய்வத்தோட அருள் இருந்தால் காதல் கைகூடலாம் அல்லது கைகூடாமல் போகலாம். ஆனால் காதல் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இந்த அமைப்புக்கு அதிகம். டெஸ்ட் பண்ணி பாருங்க. அப்போ காதல் கைகூடணும் என்றால் இந்த கிரகங்கள் இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ காதல் கிரகங்கள் எடுத்துட்டா குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய், சந்திரன். இங்கே சூரியன் வரல, ராகு வரல, கேது வரல, புதன் வரல, இவங்க தான் வந்திருக்காங்க. அப்போ இவங்க இல்லாமல் காதல் வருமா அப்படின்னா இவங்க இதுக்குள்ளேயும் காதல் வரும். எப்படி? ஆனால் சுக்கிரன் ராகு சேர்க்கை பெற்று இருந்தாலும் அந்நிய இனத்தில் காதல் வரும். சுக்கிரன் ராகு பார்வை பெற்றிருந்தாலும் அந்நிய ஜாதி அல்லது மதத்தில் காதல் வரும். சுக்கிரன் கேது சனி தொடர்பு கொண்டாலும் அந்நிய இனத்தில் அல்லது அந்நிய மதத்தில் காதல் வரும். காதல் இப்படியும் வரும். ஆக மொத்தம் 4-5 வகையில் இருக்குது காதல். இப்போ புதனுக்கு காதல் வருமா அப்படின்னு கேட்கலாம். புதன் வந்து ஒரு அலிக்கிரகம். அடுத்து புதன் வந்து மறைஞ்சிருந்த காதல் வரும். புதன் 3, 6, 8, 12 இருந்தால் காதல் வரலாம், வரலாம், வரும் சொல்ல முடியாது, வரலாம். ஆனாலும் இது மற்ற கிரகங்கள் தொடர்புகள் இருந்தால் தான் வரும். ஆனால் குரு சுக்கிரனுக்கோ சனி செவ்வாய்க்கோ அந்த அமைப்பு தேவையில்லை. அதிகமான காதல்கள் குரு சுக்கிரன் சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டதில் இருக்கும். குரு சுக்கிரன் சனி செவ்வாய் ராகு கேது சம்பந்தப்பட்டால் அந்நியத்திலையும் வரும். அந்நிய மதம், அந்நிய இனம், அந்நிய வகையில் காதல் வர வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்போ காதலிக்கும் இளைஞர்களும் இளைஞர்களுக்கும் இந்த அமைப்பு இருக்கிறதா என்று உங்கள் ஜாதகத்தில் பார்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த அமைப்பு இருந்தால் காதல் வரும். கை கூட வேண்டுமென்றால் உங்களுக்கு தெய்வ பலம் வேண்டும். அடுத்து உங்களுடைய முயற்சி அதிகமாக இருக்கணும். இப்போ காதலை தூண்டி விடக்கூடிய இடம் லக்னத்துக்கு 3ஆம் இடம். அந்த 3ஆம் இடம் தான் தூண்டுறது. 12ஆம் இடம் அனுபவிக்கிறது. 8ஆம் இடம் அதை வலிமைப்படுத்துறது, உறவை வலிமைப்படுத்துறது. ஏன்னா 3ஆம் இடம் தான் வீரம், வீரியம், தைரியம் ஸ்தானம். அப்போ ஒரு தைரியமாக ஒரு காரியத்தை செய்யணும்னா 3ஆம் இடம் வலுத்திருக்கணும். இந்த குரு சுக்கிரன் சனி சந்தா சனி செவ்வாய், செவ்வாய் சனி அல்லது குரு சுக்கிரன் எப்படி இருந்தாலும் அந்த 3ஆம் இடம் வலுத்திருந்தால் கண்டிப்பாக காதல் சக்சஸ், துணிஞ்சு இறங்கி ஜெயிச்சிருவான். 3ஆம் இடம் பலம் கொண்டிருந்தால் காதல் கை கூடுவது சிரமம், காதலித்தாலும் என்பது உறுதி. அப்போ காதலிக்கணும் அப்படிங்கிற அந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தான் அந்த காதல் வரும். எல்லோருக்கும் காதல் வராது.
இப்போ 27 நட்சத்திரம் இருக்குது. இந்த 27 நட்சத்திரத்துக்கும் காதல் வரும். ஏன்னா சந்திரன் இந்த 27 நட்சத்திரம் பயணம் செய்கிறார். ஆனால் குறிப்பாக ரோகிணி கிருத்திகையில் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் காதலிக்க வாய்ப்பு மிக மிக அதிகம். அப்போ ரோகிணியில் பிறந்தவங்களோ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கோ காதல் கைகூட வாய்ப்பு அதிகம். கணவன் மனைவியாக வந்து நல்லா அனுபவிப்பாங்க, அதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்போ நட்சத்திரங்களில் ரோகிணி கிருத்திகை காதல் நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சந்திரன் இந்த ரெண்டு பேருக்குமே மிக மிக பிரியமானவன். அப்போ இந்த காதல் நட்சத்திரம் காதல் ராசிகள் உங்கள் அமைப்பில் இருக்கிறதா என்று இளைஞர்கள் பரிசோதித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.